शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஹரயே நமஹ. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். அன்பர்களே, சந்தான கோபால கிருஷ்ணர் சொல்வதற்கே எப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. அவ்வளவு திருப்திகளையும் அவ்வளவு சந்தோஷங்களையும் அருளுபவர் இந்த சந்தான கோபால கிருஷ்ணர். யாருவர்? தேவகிக்கும் வசுதேவனுக்கும் திருக்குமாரராக அவதரித்தவர். அவர்களின் பூர்வ ஜன்ம தவத்தின் பயனாக சாட்சாத் மகாவிஷ்ணுவே சந்தான கோபால கிருஷ்ணராக அவதாரம் செய்தார். இவருடைய ஆலயம் பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் என்று கூறக்கூடியதான நூத்தி எட்டு திருப்பதிகளிலே ஐந்து கிருஷ்ணாரண்யங்கள் இருக்கின்றன. அவ்வாறு இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்தில் பிருந்தாவன் என்று கூறுகின்றோமே, அங்கு அந்த ஊரே இவரை தரிசிக்க ஏற்றதான ஒரு ஊர். இவரை வழிபட்டோமேயானால் நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே, நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய முன்வினை பயனாக நல்ல விதமாக குழந்தைகள் பிறப்பது என்பது அனைவருக்கும் இயலாத ஒரு விஷயமாக உள்ளது. ஜாதகத்தில் சில கட்டங்கள் சரியில்லை என்றால் அதற்கு பரிகாரம் செய்து கொண்டே அவர்களிற்கு மக்கட் செல்வங்கள் அமைகின்றன. அத்தகையதான திருமணம் ஆகியும் நாள்பட்டும் குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் இந்த சந்தான கோபாலகிருஷ்ணரை பூஜித்திட தீர்மானமாக இவருடைய அருளினால் மக்கட் செல்வங்கள் அந்த இல்லத்தில் தவழ்ந்து விளையாடும். எவ்வாறு வழிபடுவது? அவரை பிரதானமாக ஹோமத்தில் ஏகாதசி அல்லது துவாதசி அல்லது ரோஹிணி போன்றதான அற்புதமான காலங்களில், மாதந்தோறும் வரக்கூடியதான இந்த ரோஹிணி நட்சத்திர காலங்களில் இவரை ஹோமமாக செய்து, எதை கொண்டு ஹோமம் செய்வது? அவருக்கு பிடித்ததே வெண்ணெய் தானே, அவருக்கு பிடித்தது அவல் தானே, அவருக்கு பிடித்தது மாதுளை முத்துக்கள் தானே. இதையே பிரதான சாமகிரிகளாக கொண்டு நாம் அவருடைய மகா மந்திரங்களை ஜபம் செய்து, தகுந்த வேதியரை வைத்து நாம் ஜபம் செய்து பல்லாயிரம் தடவை மந்திரங்களை ஓதி அதை ஹோமமாக செய்திட அந்த இல்லத்தில் தீர்மானமாக ஆண்டாள் கூறியது போன்று வாயும் நன் மக்களை பெற்று உய்வரே என்று கூறுகின்றாரே, அத்தகையதான மக்கட் செல்வங்கள் இந்த சந்தான கோபாலகிருஷ்ணரின் அருளுடன் பிறந்திடும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமுமே இல்லை.
மேலும் அவ்வாறு இந்த ஹோமத்தின் மூலமாக பிறந்திடும் குழந்தைகள் அனைவரும் நல்ல புத்திசாலித்தனத்துடனும் நல்ல ஒரு அமைதியான உள்ளத்துடனும் நல்ல ஆழ்ந்து கற்றிடும் சுபாவத்துடனும் இருப்பார்கள் என்று இந்த கிருஷ்ண உபாசனை, சந்தான கோபால கிருஷ்ணரின் உபாசனையானது, வழிபாடானது நமக்கு அருளுகின்றது. ஆகவே ஜாதகத்தில் இருக்கக்கூடியதான அனைத்து விதமான தோஷங்களில் இருந்தும் நாம் விடுபடவும், முக்கியமாக குழந்தை பேரிற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடியதான அந்த தோஷங்களில் இருந்து நாம் விடுபடவும், நம்முடைய இல்லத்தில் மக்கட் செல்வம் பெருகுவதற்கும் இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமத்தினை செய்து நாம் அவருடைய அருளினால் நம்முடைய தலைமுறையானது வாழையடி வாழையாக வளருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.